இவங்க தமிழ்நாடு முழுக்கமே அனுமதி வாங்கின ஒன்றாகவும், இவங்க கல்குவாரி செஞ்சுட்டு இருக்கிறது ஒன்றாகவும் இருந்துகிட்டு இருக்கு. வாங்கின அனுமதியை ஒரு வருஷம் 2 வருஷத்துலயே முடிச்சுட்டு மீண்டும் அனுமதி வாங்காம, அனுமதி இல்லாம தொடர்ந்து அளவுக்கு அதிகமான அளவு கனிமத்தை அந்த குவாரிகளை வெட்டிட்டு சட்டவிரோதமான செயலில் ஈடுபடுறாங்க. அரசு வந்து கல்குவாரியை போய் முறையா ஆய்வு செஞ்சு முறையா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒத்துழைக்காம, ட்ரோன் சர்வேக்கு ஒத்துழைக்காம தொடர்ந்து அதை தவிர்க்கும் விதமாக அவ்வப்பொழுது போராட்டத்தை அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இவங்க எப்பப்பெல்லாம் இந்த கல்குவாரி, இந்த கிரஷர் இவங்க தமிழ்நாடு முழுக்க போராட்டம் அறிவிக்கிறாங்களோ அப்பப்பெல்லாம் இவங்க 1000 2000ன்னு விலையேற்றி விட்டுறாங்க. விரைவில் வந்து இவங்க 10,000 ரூபாய யூனிட்டு கொண்டு வந்துருவாங்க. அப்புறம் இவங்க செய்யக்கூடிய அனைத்து விதமான சட்டவிரோத சமூக விரோத செயல், சட்டவிரோதமாக கள்ளச்சந்தையில் இருந்து வாங்கக்கூடிய வெடிமருந்து, இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே இவங்க வந்து முட்டுக்கட்டை போடுவதற்காக, அரசு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்காக போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான. இவ்வளவு நாள் வந்து கியூபிக் மீட்டர்ல இவங்க ட்ரிப் ஷீட்டை போயிட்டு மொத்த ட்ரிப் ஷீட்டா வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, அதுக்கு பதிலாக டன்னேஜில் வந்து இவங்களுக்கு ட்ரிப் ஷீட் ரேட்டு போடும்போது இவங்களுக்கு அதில் ஏமாற்ற முடிய மாட்டேங்குது அப்படின்ற ஒரு காரணத்திற்காக இந்த ட்ரிப் ஷீட் முறையை வேண்டாம், எங்களுக்கு வந்து பழைய கியூபிக் மீட்டர் முறை வேணாம், அப்போ தான் நாங்கள் வந்து பெரிய அளவில் கொள்ளையடிக்க முடியும், அந்த கொள்ளையில் உங்களுக்கும் பங்கு கொடுக்க முடியும் அப்படின்ற வகையில் இவங்க போயிட்டு இருக்காங்க. இது எல்லாமே மக்கள் தலையில் தான் விடியும். அதாவது நுகர்வோர் தான் இதில் முதல்ல பாதிக்கப்படுறது. அரசே எடுத்து அனைத்து கல்குவாரிகளை நடத்துவதற்கான வேலையை செய்யணும். எங்க ஆரம்பிச்சு எங்க போகுதுன்னே தெரியாத அளவுக்கு கருப்பு பணம் பெரிய அளவில் இதுக்குள்ள புழங்கிட்டு இருக்கு. இந்த திமுகவினுடைய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே இந்த கனிம கொள்ளையின் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இல்லாம முட்டுக்கட்டை போடக்கூடிய வேலையில இவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த லாரி உரிமையாளர்களுக்கான பிரச்சனை என்னன்னா, அளவுக்கு அதிகமா லாரியில டன் ஏத்துனா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ட்ரிப் ஷீட் கொடுக்குறாங்க, அப்படிதான் அவங்களுக்கு அப்பதான் அனுமதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. இதையெல்லாமே வந்து அரசு தலையிட்டு சரி. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுக்க கிரஷர் கல்குவாரி உரிமையாளர்களால் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கல்குவாரி பணிகள் செய்ய மாட்டோம், கிரஷர் பணிகள் செய்ய மாட்டோம் என்று சொல்லி பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த போராட்டத்திற்கு இவங்க ஒரு 24 வகையான கோரிக்கைகளை அரசுக்கு வச்சாங்க. இந்த 24 வகையான கோரிக்கைகளுமே முழுக்க முழுக்க சட்டவிரோதமான விதிகளை மீறியதாக இருக்கக்கூடிய கோரிக்கைகள். ஏன்னா இவங்க தமிழ்நாடு முழுக்கமே அனுமதி வாங்கின ஒன்றாகவும் இவங்க கல்குவாரி செஞ்சிட்டு இருக்கிறது ஒன்றாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இவங்க வந்து 1 லட்சம் கியூபிக் மீட்டருக்கு 5 வருஷத்துக்கு அனுமதி வாங்குறாங்கன்னா வருஷத்துக்கு 20,000 கியூபிக் மீட்டர் வெட்டணும், 5 வருஷத்துக்கு 1 லட்சம் கியூபிக் மீட்டர் வெட்டணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கின அனுமதியை ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே முடிச்சுட்டு மீண்டும் அனுமதி வாங்காமல் அனுமதி இல்லாமல் தொடர்ந்து அளவுக்கு அதிகமான அளவு கனிமத்தை அந்த குவாரிகளை வெட்டிட்டு சட்டவிரோதமான செயலில் ஈடுபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்கள்ல அனுமதி வாங்கின புலத்துலேயும் குவாரி பண்ணி, அனுமதி இல்லாத புலத்துலேயும் குவாரி பண்ணி, அதிகமான அனுமதி வாங்கினதோட அளவுக்கு அதிகமான ஆழத்துலேயும் குவாரி பண்ணி, அனுமதி இல்லாத அல்லது விதிகளுக்கு புறம்பாக இருக்கக்கூடிய இடங்கள்லையுமே இவங்க வந்து கல்குவாரி செஞ்சு தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இது போன்ற விஷயங்கள்ல சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட கல்குவாரிகளை முழுக்க விதிமீறலில் ஈடுபட்டு செயல்படுத்தின இடங்களில் எல்லாமே அரசு வந்து கல்குவாரியை போய் முறையாக ஆய்வு செஞ்சு முறையாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒத்துழைக்காம, ட்ரோன் சர்வேக்கு ஒத்துழைக்காம தொடர்ந்து அதை தவிர்க்கும் விதமாக அவ்வப்பொழுது போராட்டத்தை அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இவங்க எப்பப்பெல்லாம் இந்த கல்குவாரி, இந்த கிரஷர் இவங்க தமிழ்நாடு முழுக்க போராட்டம் அறிவிக்கிறாங்களோ அப்பப்பெல்லாம் இவங்க 1000 2000ன்னு விலை ஏற்றி விட்டுறாங்க. யூனிட்டுக்கு இன்னைக்கு வந்து 6000 7000 ரூபாய்க்கு கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. உன்னை விரைவில் வந்து இவங்க 10,000 ரூபாய யூனிட்டு கொண்டு வந்துருவாங்க. அப்போ ஒரு load M sand, P sand, crusher இதெல்லாம் வாங்கினோம்னா உன்னி வந்து 4 யூனிட் 5 யூனிட் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30,000 40,000 50,000 என்ற விலையில் வந்து கொண்டு போய் சேர்த்துவாங்க. இதற்காக இவங்க அரசுக்கு கொண்டு போய் கட்டக்கூடிய தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக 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 சொற்பம். இதில் இடையில வந்து வரக்கூடிய மிகப்பெரிய லாபத்தொகை, அதாவது நீங்கள் வெவ்வேறு தொழில்களில் இது போன்ற ஒரு வருமானத்தை ஈட்டவே முடியாது. அதாவது இது வருமானமே சொல்ல முடியாது, கொள்ளை. அதாவது இயற்கை வளங்களில் எடுப்பதனால் கிடைக்கக்கூடிய அபரிவிதமான தொகை. இந்த அபரிவிதமான தொகையை அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் இந்த கல்குவாரி கும்பல்களும் தான் பங்கிட்டு கொள்கிறாங்க. இந்த கல்குவாரி இந்த கல்குவாரியில் இருக்கக்கூடிய உரிமையாளர்களும் கிரஷரில் இருக்கக்கூடிய உரிமையாளர்களும் அந்த கல்குவாரியிலிருந்து எடுக்கக்கூடிய இயற்கை வளங்களை விற்பதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய தொகையை மிக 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 சொற்பமான தொகையை அரசிற்கு கட்டிட்டு அதிலிருந்து பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய தொகையை இங்கே இருக்கவங்க எல்லாம் பங்கிட்டு கொண்டு அந்த பங்கிடுவதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்து மக்களுடைய தலையிலேயே கொண்டு போய் சுமையை சுமத்துறதுக்கான வேலையில தான் இவங்க இறங்கி இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தினுடைய விளைவாக மீண்டும் இப்போது விலையேற்றிருக்கிறாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்புறம் இவங்க செய்யக்கூடிய அனைத்து விதமான சட்டவிரோத சமூக விரோத செயல், சட்டவிரோதமாக கள்ளச்சந்தையில் இருந்து வாங்கக்கூடிய வெடிமருந்து, இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே இவங்க வந்து முட்டுக்கட்டை போடுவதற்காக, அரசு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்காக போராட்டத்தை. இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான போராட்டம். அதாவது சட்டத்தை அடிப்படையாக வைத்துதான் இந்தியா அப்படின்ற ஒரு நாடு இயங்கிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அரசு இயந்திரம் இயங்கிட்டு இருக்கு. ஆனா இந்த அரசு இயந்திரத்தை முழுவதுமாக இயங்க விடாமல் செய்யக்கூடிய வேலையில இந்த கல்குவாரி உரிமையாளர்கள், கிரஷர்காரர்கள் செயல்பட்டு இருக்கிறாங்க.
இதனால் என்ன ஆகுதுன்னா 1000 கோடி பல லட்சம் கோடி அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுது. இந்த வருவாய் இழப்பின் காரணமாக பல்வேறு நலத்திட்டங்கள், பல்வேறு விஷயங்களை செய்ய முடியல. இதில் இழப்பு மட்டும் இல்லாமல் இயற்கை திரும்ப மீட்டெடுக்க முடியாத இயற்கை வளம் சூறையாடப்படுது, மலைகள் முழுங்கப்படுகிறது, மலைகள் முழுக்க அழிக்கப்படுது. அதனால இயற்கையில் மிகப்பெரிய ஒரு சுற்றுச்சூழல் பிரச்சனை ஏற்படுது. இது போன்ற செயல்களுக்கெல்லாம் காரணமாக இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இவங்க இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் காரணமாக இருந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி நடவடிக்கை எடுக்க விடாமல் பண்ணி குழப்பிட்டு அதுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டுவதற்காக ஒரு சில கோரிக்கைகளை வச்சு அந்த முழுக்க முழுக்க கோரிக்கைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமான கோரிக்கை. அதாவது நாங்கள் எவ்வளோ ஆழம் வேணாலும் வெட்டி எடுத்துக்குவோம், கேள்வி கேட்கக்கூடாது, ஈஸி கிளியரன்ஸே எங்களுக்கு இருக்கக்கூடாது, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், 1 கிலோமீட்டருக்கு குடியிருப்புகள் இருக்கக்கூடாது, மைனிங் ஜோன்னு சொல்லி அறிவிக்கணும். அதே மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் வந்து கல்குவாரி இருக்கிற இடத்துல வரக்கூடாது, கல்குவாரிக்கு பக்கத்தில் குடியிருப்புல இருந்தாலும் வரக்கூடாது இப்படின்ற போன்ற பல்வேறு விதிமுறைகள் மீறக்கூடிய வகையில் இவங்க கேட்டிருக்கிற கோரிக்கை. டிஜிஎம்எஸ் விதியை தளர்த்தணும், இவங்களுக்கு வந்து இந்த சட்டத்திட்டங்கள், அதாவது கல்குவாரியில் டன்னேஜில் வந்து இவங்களுக்கு இது தொகை போட்டு வசூல் செய்யக்கூடாது, இந்த மாதிரி ஒன்று ஒன்று முரண்பாடான விஷயம். இவ்வளவு நாள் வந்து கியூபிக் மீட்டரில் இவங்க ட்ரிப் ஷீட்டை போயிட்டு மொத்த ட்ரிப் ஷீட்டாக வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு பதிலாக டன்னேஜில் வந்து இவங்களுக்கு ட்ரிப் ஷீட் ரேட்டு போடும்போது இவங்களுக்கு அதில் ஏமாற்ற முடிய மாட்டேங்குது அப்படின்ற ஒரு காரணத்திற்காக இந்த ட்ரிப் ஷீட் முறையை வேண்டாம், எங்களுக்கு வந்து பழைய கியூபிக் மீட்டர் முறை வேணாம், அப்போ தான் நாங்கள் வந்து பெரிய அளவில் கொள்ளையடிக்க முடியும், அந்த கொள்ளையில் உங்களுக்கு பங்கு கொடுக்க முடியும் அப்படின்ற வகையில் இவங்க போயிட்டு இருக்காங்க. இது எல்லாமே மக்கள் தலையில் தான் விடியும். அதாவது நுகர்வோர் தான் இதில் முதல்ல பாதிக்கப்படுறது. அப்புறம் இவங்க கல்குவாரினால அடுத்தது கடுமையாக பாதிக்கப்படுறது விவசாயிகள், விவசாய நிலம், இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல், நீர், இதுதான் கடுமையாக பாதிக்கப்படுறது. இவங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மேலே, இங்கே இருக்கக்கூடிய பல்லுயிர் தன்மை மேலே, இங்கே இருக்கக்கூடிய இயற்கை மேலே எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது. இவங்களுடைய ஒரே நோக்கம் கொள்ளையடிக்கணும். அதுவும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை அளவில்லாமல் அளவு கடந்து எடுத்து வெட்டி எடுத்து விற்று அதில் வந்து சம்பாதிக்கணும், அதில் வந்து நல்லா இருக்கணும், அதில் 4 குடும்பம் நல்லா இருக்கணும், அவ்வளோதானே தவிர வேற எந்த ஒரு நல்லெண்ண நோக்கமும் இல்லை. உண்மையில் நம்மளுக்கு கட்டமைப்பிற்கு, அடிப்படை வசதிகளுக்கு கற்கள் மண்ணெல்லாம் வேணும். ஆனால் இப்படி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான அபரிவிதமான அளவில் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியது அறிவியல் முறையில் இல்லாமல் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் வகையில், அதாவது வந்து நீடித்த நிலையான வளர்ச்சியை நோக்கி போகாமல் இவங்க வந்து கண்ணா விண்ணான்னு இந்த இயற்கை வளத்தை சுரண்டி எடுப்பது சரியல்ல. இவங்க இயற்கை வளத்தை வந்து கண்ணை மூடிட்டு வெட்டி எடுத்து சட்டவிரோதமாக செஞ்சுட்டு அனுமதி வாங்கினது ஒன்று, இவங்க குவாரி செஞ்சது ஒன்று, அப்புறம் நடவடிக்கை எடுக்க வரும்போது அதை தடுக்கிறது ஒன்று, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இவங்க அதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வரும்போதோ ட்ரோன் சர்வீஸ் செய்ய வரும்போதோ அதை பூரா தடுக்கிறதுக்கு தான் இவங்க போராட்டமும், இவங்க போராட்டத்தின் வாயிலாக விலையேற்றுறது தான் இவங்களோட வேலையும். இதற்கு அமைச்சர் துரைமுருகன் போன்றவர்கள்லாம் கடுமையான உடந்தை. ஏன்னா இவர்கள் சங்கத்தை சார்ந்தவர்களே சொல்றாங்க, அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு மாசம் இத்தனை லட்சம் கொடுக்குறோம், அதுவும் ஏடி மைன்ஸ் மூலியமாக அரசு அதிகாரிகள் மூலியமாக வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம், ஒரு ஒரு கல்குவாரி அனுமதிக்கும் இத்தனை ஏக்கருக்கு இத்தனை லட்சம்னு சொல்லி வாங்கி கொடுக்குறோம் என்ற வகையில் பல்வேறு விஷயங்கள் இதுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. பல்வேறு லட்சம், பல்வேறு கோடி, பல்வேறு தொகை லஞ்சமாகவும் பங்கு தொகையாகவும் கனிம கொள்ளைக்கு இவர்களுக்குள்ள பங்கிட்டு கொள்ளக்கூடிய விஷயம்தான் நடந்துகிட்டு இருக்குது. இதில் இடியை போல மக்களுடைய தலையில தான் அனைத்து சுமையும் வந்து சேருது. இதை எல்லாமே வந்து நம்ம தடுத்தாகணும். முதல்ல இந்த கனிம வளம் அப்படின்றது வந்து அரசு சொத்து. அப்ப இந்த அரசு சொத்தை வந்து இந்த கல்குவாரி கிரஷர் இவங்களுடைய குத்தகைக்கு விடாம அரசே எடுத்து நடத்தணும் அப்படின்றத தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை கல்குவாரிகளையும் அத்தனை கிரஷரையுமே அடுத்து அரசே எடுத்து நடத்தணும். கிரஷர் வேணா இவங்க தனியார் வைக்கலாம், ஆனா அடிப்படையில் இயற்கையிலிருந்து எடுக்கக்கூடிய இயற்கை வளத்தை அரசு தான் நிர்ணயிக்கணும், அரசு தான் செயல்படுத்தணும். அரசை தாண்டி வேறு யாரு செய்தாலும் இதில் சரியான நடைமுறை விதிகள் பின்பற்றப்படாது என்பது நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருவது. இதில் உடனடியாக அரசே எடுத்து அனைத்து கல்குவாரிகளை நடத்துவதற்கான வேலையை செய்யணும். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், இவங்க வந்து எந்த கல்குவாரியிலையுமே அடிப்படை விதிகளை பின்பற்றுவதே கிடையாது, சுற்றிலும் குடியிருப்புகளை மதிப்பதே கிடையாது, விவசாயிகளை மதிப்பதே கிடையாது, பொதுமக்களை மதிப்பதே கிடையாது. இவர்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் கனிம கொள்ளை. இவர்கள் நம்ம பகுதிக்கு மட்டும் சொல்லுவாங்க, ஆனால் சுற்றி இருக்கிற அனைத்து பகுதிகளுக்கும் அளவு கடந்த கனிம வளத்தை கொள்ளையடிச்சு விற்பனை செஞ்சு அதன் மூலியமாக பெரிய அளவில் லாபம் ஈட்டுறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ட்ரிப் ஷீட்டுக்கு வந்துட்டு ஒரு யூனிட்டுக்கு வந்து 300 ரூபா கட்டுறாங்க, இவங்களுக்கு செலவெல்லாம் சேர்த்து 1000 ரூபா வருதுன்னா இவங்க 4000 ரூபா 5000 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அதோட லாபம் எவ்வளவு? அந்த லாபம் யார் யாருக்கெல்லாம் போகுது? இதே நீங்கள் ஒரு தொழிலில் வந்து ஒரு 10,000 ரூபா போட்டுச்சுன்னா, ஒரு 10 லட்சம் ரூபா போட்டுச்சுன்னா 20% லாபம் கிடைக்கிறதே பெருசு. ஆனால் 100 மடங்கு, 200 மடங்கு, 300 மடங்கு அளவுக்கு அதிகமான இதில் வந்து லாபம் ஈட்டுவதால் அதை வந்து விட்டு வெளியில் போகிறதுக்கோ இதிலிருந்து வந்து அதாவது இதை வந்து நாங்கள் இல்லை நான் இயற்கை, அதாவது இயற்கைக்கு பாதுகாப்போட இயற்கைக்கு பிரச்சனை இல்லாமல் நான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு எந்த ஒரு நோக்கத்திலையும் இவங்க இருக்கிறதே கிடையாது. முழுக்க முழுக்க சட்டவிரோத செயலின் முக்கிய மையமாகவே இந்த கல்குவாரிகள் இருக்குது, கிரஷர்கள் இருக்குது. கல்குவாரிக்காரங்களே கிரஷர் வச்சிருக்கிறாங்க, எம் சாண்டும் வச்சிருக்கிறாங்க, பி சாண்டு வச்சிருக்கிறாங்க, ஜல்லி அரைக்கிற விஷயங்களும் வச்சிருக்கிறாங்க. அதாவது இது எல்லாமே ஒரே குரூப் வச்சிருக்கிறதுனால எங்க ஆரம்பிச்சு எங்க போகுதுன்னே தெரியாத அளவுக்கு கருப்பு பணம் பெரிய அளவில் இதுக்குள்ள புழங்கிட்டு இருக்கு. இதை எல்லாமே வந்து அரசு தான் உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து தடுத்து நிறுத்தி ஆகணும். இதை இதற்கு மேலே கட்டுப்படுத்தாம போனா பெரிய அளவுல கருப்பு பணம் நாட்டினுடைய சட்டவிரோத செயலிற்கு உடந்தையாக இருந்து மிகப்பெரிய ஒரு பிரளயமே வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏன்னா இதிலிருந்து பெரிய அளவில் கைமாறக்கூடிய தொகை பல லட்சம் கோடிகளினுடைய வருமானமாக இருக்கக்கூடிய இந்த இயற்கை வளம், அதை கட்டுப்படுத்தாமல் அதை முறைப்படுத்தாமல் சென்று கொண்டிருப்பது, இவர்கள் அவ்வப்பொழுது போராட்டம் என்று அறிவித்து மக்கள் தலையில் இடியை இறக்குவதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும்னா இந்த அனைத்து குவாரிகளையும் அரசே எடுத்து நடத்தணும். அரசு இதற்கான கட்டுப்பாடுகளை விதிக்கணும். விலையை அரசு முடிவு செய்யணும். இன்னைக்கு வந்து பிடபிள்யூடி வந்து இத்தனை ரூபா தான் வந்து ஒரு யூனிட்டுக்கான ரேட்டு, கியூபிக் மீட்டருக்கான ரேட்டுன்னு வச்சிருக்கிறப்ப அதையை மீறி இவர்கள் வந்து பல மடங்கு தொகையை வந்து எப்படி வந்து மார்க்கெட் ரேட்டுன்னு வைக்கிறாங்க? அப்போ இதற்கும் இதற்குமான இடைவெளி எவ்வளவு? அப்போ இதையெல்லாம் யார் முடிவு செய்யறது? இன்னைக்கு இது போன்ற ஒரு விலை நிர்ணயத்தில் ஒரு சரியான நடைமுறை பின்பற்றாத காரணத்தினால இவர்கள் வந்து இவர்களுடைய லஞ்சம் ஊழல் காரணமாக இவர்களுக்குள்ளே பல லட்சம் கோடிகளை பல ஆயிரம் கோடிகளை பங்கு கொள்வது காரணமாக இன்று மக்கள் தலையில் தேவையில்லாமல் அடிப்படை வசதிகளை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கியிருக்காங்க. அவங்க தலையில சுமையை செலுத்தி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் நாம் தடுத்தாகணும். இதை நாம் கேள்வி கேட்கணும். இந்த கல்குவாரி கிரஷர்களினுடைய இந்த உரிமையாளர்களுடைய போராட்டமும் இதற்கு திமுகவினுடைய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே இந்த கனிம கொள்ளையின் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இல்லாமல் முட்டுக்கட்டை போடக்கூடிய வேலையில இவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும். இந்த கனிம கொள்ளையை தடுத்து நிறுத்தணும்னா முதல்ல இங்க இருக்கக்கூடிய கல்குவாரியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அரசு நேரடியாக தலையிட்டு, முதல்வர் நேரடியாக தலையிட்டு சரி செய்ய வேண்டும். இவர்களுடைய கனிம கொள்ளை என்பது பின்னாளில் இங்கு இருக்கக்கூடிய இயற்கையை தானாக தலையை கொடுத்து அழிப்பது போன்ற ஒரு சூழ்நிலையும் கால சூழ்நிலை மாற்றத்தின் மையமாக இந்த இயற்கை வள கொள்ளை இருக்க போகிறது. இதை வந்து அரசு தலையிட்டு தடுத்தாகணும், முறைப்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும். கல்குவாரியில் சிசிடிவி வைக்கணும். கல்குவாரியிலிருந்து எந்த ஒரு கனிமம் வெளியில் வந்தாலும் அதை முறையாக எடையிடணும். ஆன்லைனில் பதிவு செய்கிற மாதிரி பண்ணணும். இங்கிருந்து வெளியில் வண்டி எங்கிருந்து எங்கே போகுது என்ற வாகனத்தை கண்காணிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாக ஜிபிஎஸ் கருவி போன்ற விஷயங்கள் எல்லாமே சரியாக பொருத்தணும். அதே மாதிரி இந்த லாரி உரிமையாளர்களுக்கான பிரச்சனை என்னென்னா, அளவுக்கு அதிகமாக லாரியில் டன் ஏற்றுனா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ட்ரிப் ஷீட் கொடுக்குறாங்க, அப்படிதான் அவங்களுக்கு அப்போ தான் அனுமதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதையெல்லாமே வந்து அரசு தலையிட்டு சரி செய்யணும். தலையிட்டு சரி செய்கிறத விட அரசு இந்த கல்குவாரிகளை எடுத்து நடத்தினால் தானாக இந்த பிரச்சனை சரியாகும். அனைவருக்கும் சமமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். கல்குவாரி உரிமையாளர்களே லாரி உரிமையாளர்களாக மாறி விடுகிறார்கள். கல்குவாரி உரிமையாளர்களே கிரஷர் உரிமையாளர்களாக மாறிட்டு கல்குவாரி உரிமையாளர்களை பல்வேறு இடங்களில் வந்துட்டு மற்ற தொழில் ஒப்பந்ததாரர்களாகவும் மாறிட்டு எல்லா இடத்துலையுமே சங்கம் அமைச்சு எல்லா இடத்துலையுமே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே வந்து சமப்படுத்தணும் அப்படின்னா, மக்கள் பிரச்சனை தீரணும்னா அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த கனிம வளம் எடுப்பதை வந்து கனிம வளம் குத்தகை என்பது வந்து அரசினுடைய கையில் இருக்கணும், அரசு தான் இதை நடத்தணும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம். நான் சதீஷ்குமார், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.